அண்ணன் வந்து கூட்டணி வைக்கிறது வந்து தேச துரோக குற்றம் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். தம்பிகளும் அப்படி தான் அதை உள்வாங்கிட்டு இருந்தாங்க. கூட்டணி வைக்கவே கூடாது, அதாவது பண்ணிங்க தான் சேர்ந்து வரும், நீங்கள் பத்து கட்சி சேர்ந்து வாங்கின ஓட்டு, நாங்கள் ஒத்தையாக வாங்கின ஓட்டு அப்படிலாம் பில்டப் கொடுப்பானுங்க ஒரு பக்கம். அப்புறம் வந்து அண்ணன் வந்து ஒரு டைலாக் ஒன்று விடுவாப்புல, அதாவது சோத்துல தான் கூட்டம் எல்லாம், சண்டையில் வந்து தனிச்சு தான், தனியாக தான் நிற்போம் நாங்கள் அப்படிலாம் பேசுவாப்புல. புரட்சிகர வசனமாக நினச்சிக்கிட்டு தம்பிகளும் ஃபயர் விட்டுட்டு இருந்தானுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் கூட்டு தான், கூட்டணி தான், வேற என்ன? ஆ, இவ்வளோ நாள் கொடுத்த பில்டப் எல்லாம் உட்காந்துட்டா அவங்க நிற்கலையா, அதனால் அவங்க ஓட்டை எப்படியாவது வாங்கிடணுமா, அதுக்காக அவங்க நக்குறாப்புல போயிட்டு கால் ஷூவை நக்காமல் இருக்கிறது தான் மிச்சம் பார்த்துக்குங்க. ஆ, அவங்க ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க அதிமுக, உடனே ஆதரவு அறிக்கை வெளியிடுறாரு. ஏன் இந்த டைமில் ஆதரவு அறிக்கை வெளியிடுறாரு? இவ்வளோ நாள் நடத்திய போராட்டத்துக்கெல்லாம் ஆதரவு அறிக்கை வெளியிட்டாரா? ஆ, அவங்களோட ஓட்டு அப்படியே மாறுமா, அவங்க நிற்காம இருக்காங்கல்ல. இப்போ ஏடிஎம்கேவோட தீவிரமான தொண்டர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ரெட்டலையை தாண்டி வேறு எதுவும் யோசிக்கவே மாட்டாங்க, போடவே மாட்டாங்க பார்த்துங்க ஓட்டு. அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க, குறிப்பிட்ட ச ஓட்டு இருக்குது. அதே மாதிரி அவங்க சூரியனுக்கு போடுறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு தெரியும் பார்த்துங்க. அந்த ஓட்டு கொஞ்சம் இருக்குது, அந்த ஓட்டை வாங்கணுமா, அதுக்கு தான் அந்த நக்கு நக்குறாப்புல Anna. அடுத்து Vijay கிட்ட போறாப்புல. Vijay கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி சொல்லிட்டாங்க, இவங்க அறிவிச்சிருக்காங்க. அவங்க தரப்புலேருந்து எதுவும் பெருசாக சொல்லல, பேச்சுவார்த்தை நடந்திருக்கு போல. இந்த தேர்தலில் நாங்கள் யாருக்கும் ஆதரவு தரல, நாங்கள் நிற்கவும் இல்லை, தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். ஏன் சொல்லுங்க? இந்த தேர்தலில் நாம் தமிழர் கூட்டணி வச்சு தோத்துதுன்னு வச்சுங்களேன், அது பெரிய அடியாகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். Vijay உம் இந்த Seeman உம் சேர்ந்து ஒன்றுமே கிழிக்க முடியல அப்படிங்கிற ஒரு பேர் ஆயின்ல. அதனால் அவர் தெளிவாக ஆகிட்டார், எஸ்கேப் ஆகிட்டார். இதில் அந்த தொகுதியில் ரசிக குஞ்சு ஓட்டு ஒரு ஐயாயிரம் ஓட்டாக இருக்காதா, அதை அப்படியே நம்ம பக்கம் திருப்பி விடணும். அதுக்காக இதுக்கு ஒரு அறிக்கை இன்னைக்கு வந்து அறிக்கை விட்டுருக்காப்புல. அதாவது Vijay வந்து இந்த மார்க் எடுத்தவங்களுக்குலாம் பரிசு தராருல, விருது வழங்குறாருல, அதுக்கு வந்து ஒரு அறிக்கை ஆதரவு தெரிவிக்கிறாராம். அதன் மூலமாக Vijay ரசிகரை வளர்ச்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பார்த்துங்க. ஆனால் கூட்டணி வைக்க மாட்டோம், கூட்டணி வைக்க மாட்டோம், கூட்டுலாம் வந்து சோத்துல தான், நாங்கள் வந்து சண்டையில் வந்து தனியாக தான் நிற்போம் அப்படியே பெரிய புரட்சியாளர் மாதிரி பேசினார்ல, கைட்டினார்ல. இப்போ என்னத்தை கைட்டிருக்காரு? அடுத்தது பிரேமலதா Vijayakanth ட்ட போறாரு. அங்கே Vijayakanth ஐ போய் புகழ்றாரு. Vijayakanth உக்காக நான் ஓட்டு கேட்டேன், அது கேட்டேன், இது கேட்டேன். கண்ணீர் மட்டும் தான் வீட்டில் பார்த்துங்க. அவர் காலில் விழுந்து உருவல, மற்றபடி எல்லா வேலையும் செஞ்சுட்டாரு இவர். தம்பியை ஜெயிக்க வச்சிருக்கலாம், தம்பி ஜெயிச்சிருக்கணும், தம்பி ஜெயிக்காது ரொம்ப கஷ்டமா இருக்கு, மக்கள் ஓட்டு போட்டிருக்கணும் அப்படின்னு உருவுறாரு. ஆ, நீ என்ன மைத்துக்கு வேட்பாளர் நிப்பாட்டினா? உன் வேட்பாளரை எழுபதாயிரம் ஓட்டு வாங்கிட்டான். ஆ, அவர் வெறும் நாலாயிரம் ஓட்டு இதை தோத்தாப்புல. உன் வேட்பாளர் நிப்பாட்டிலாம் ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிருப்பாப்புல. இந்த நக்கு நக்குறாருல Vijayakanth பையன் ஜெயிக்கணும்னு எதுக்கு தெரியுங்களா? அது அவங்க நிற்கல, அவங்க தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தொண்டர் இருப்பாங்க அந்த தொகுதியில், ஒரு ஐயாயிரம் பேர் வச்சு குறைஞ்சபட்சம் அந்த ஓட்டை நம்ம வாங்கணும். அதுக்காக என்ன நக்கு நக்குற? ஆ, அந்த ஆளை என்னென்ன பேச்சு பேசின Vijayakanth ஐ எவ்வளோ கேவலமாக பேசணுமோ அவ்வளோ கேவலமாக பேசணும். தமிழ்நாட்டில் வேற யாரும் Vijayakanth அவ்வளோ கேவலமாக பேசியிருக்க மாட்டாங்க. தலைவர்கள் தொண்டர்களாகவும் ஆயிரம் பேசியிருப்பான், ஆயிரம் மீம்ஸ் போட்டிருப்பான், அது வேற பிரச்சனை. தலைவர்கள் யாரும் அவ்வளோ கேவலமாக பேசியிருக்க மாட்டாங்க உன்ன மாதிரி. இன்னும் சொல்ல போனால் தெலுங்கர்லாம் சொன்ன அவரை தெலுங்கர் காலை போய் நக்குற வெக்கம் இல்லாமல். ஓட்டு வேணும்னா யாரு காலை வேணாலும் நக்குவ, அது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு புரியாமலாம் இல்லை. நீ வந்து அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தாமே அவங்க ஓட்டை வாங்கணும். அவ்வளோ ஒரு மட்டமான ஆளாக இருந்தால் நீ இந்த மாதிரி பேசுவ. உனக்கு கூட்டணி வேணும், உனக்கு ஓட்டு வேணும்னா நேரடியாக போய் பேச்சுவார்த்தை நடத்து, அந்த கட்சி தலைவர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்து. இதில் அவங்க நிற்கல, தெளிவாக தெரிஞ்சிடுச்சு, அவங்க புறக்கணிக்க போகிறாங்க. நீ போய் பேச்சுவார்த்தை நடத்து, ஏடிஎம்கே தலைவர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்து நேரடியாக. அடுத்தது தேமுதிக தலைவர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்து, எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தே ஆகணும்னு பேசு, அதுதான் நியாயம்.
அதுதான் சரியான வழியும் கூட. ஆனால் நீ பேச மாட்ட, நீ பேசவும் முடியாது. பேசுனா முதல்ல கடிக்கிறது உங்கள் ஜோம்பிகள் தான் கடிப்பானுங்க. நீ ஜோம்பியாக தானே வளர்த்து வச்சிருக்க எல்லாரையும், அவனுங்க தான் வந்து கடிப்பானுங்க. கூட்டணினாலே அது வந்து வியாதி, அது ஒரு ஒவ்வாமை, அது ஒரு தேசத்துரோக குற்றம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கீல்ல, உன்னை வந்து கடிச்சு வைப்பானுங்க. ஆல்ரெடி கடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.